covid மறுபடியும் தலையை தூக்குறது ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். இப்போ இதோடைய பிரச்சனை அண்ட் பாதிப்பு வந்து சந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் நினச்சிங்கன்னா, சந்தைக்கு இது எப்படி பாதிப்பாக இருக்கும்? ஆல்ரெடி நமக்கு ட்ரேட் வார் இருக்குது. ட்ரேட் வார் 90 டேஸ் வந்து ஹால்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு வேக்சினேஷன் கொடுத்து பறக்க வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு நடுவில் புதுசாக இது ஒன்று வந்திருக்கு பாருங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு கேட்டால் காம்பினேஷன் வந்து ரொம்ப லீத்தல் தான். நான் சொல்கிறது வந்து ஒரு மனிதனாக தனி நபராக இருக்கும்போது covid திருப்பி வந்தால் எனக்கு கவலை தான், என்னையும் பாதிக்கலாம், யாரையும் பாதிக்கலாம். பட் அதே சமயத்தில் ஒரு முதலீட்டாளராக நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும்போது, சரி லாக்டவுன் என்னன்னு நமக்கு புரியாத ஒரு டைமில் இது எப்படி இருக்கும் அப்படின்ற தெரியாத பட்சத்தில் சந்தை வந்து ஒரு சரிவை சந்திச்சு. முக்கியமாக சந்தை வந்து ஒரு பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்கவில்லை. நீங்கள் எடுத்து பாருங்க, ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சது, ஓப்பன் ஆச்சு, பார்ஷல் ரெஸ்ட்ரிக்ஷனோட ஓப்பன் ஆச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு லாக்டவுன் வந்துச்சு, மறுபடியும் இடம் விட்டு நீங்கள் உட்காரணும், மற்ற பல ரெகுலேஷன்ஸ்லாம் இருந்தது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து ஆன்லைன் இருந்தது. பட் அதே சமயத்தில் இந்த பீரியட் முழுக்க எந்த நாட்டுடைய சந்தையும் வந்து இழுத்து மூடவில்லை கோவிட்னால. So because online trading is possible, அதுதான் the importance of online trading. நீங்கள் வந்து வர்த்தகம் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். So Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் செய்திகள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, இல்லை செய்தி பார்த்தாலும் கூட covid மறுபடியும் தலையை தூக்குறது ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக சிங்கப்பூர், ஹாங்காங், அந்த ஈஸ்டர்ன் ஏஷியன் கண்ட்ரீஸில் திடீரென்று ஒரு பிக்கப், அதை வந்து நிறைய கேசஸ் வந்து வருகிறது. கொஞ்சம் மாஸ்க்லாம் போட ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் அந்த இருக்கக்கூடிய நாட்டுடைய அரசாங்கம் வந்து பூஸ்டர் டோஸ் வந்து எடுங்க அப்படின்றது நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் நடத்துனாங்க. இப்போ இதோடைய பிரச்சனை அண்ட் பாதிப்பு வந்து சந்தைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ covid இப்போ நமக்கு நிறையா பரிச்சயமாச்சு. இது வந்து புதுசாக எதுவும் நமக்கு டிஸ்கவரி ஒன்றும் கிடையாது. இதோட பாதிப்பு என்னன்றது நம்ம பார்த்தோம். சந்தைக்கு எப்படி ஒரு இம்பேக்ட் இருக்கும், அந்த லாக்டவுன்னு நமக்கு இன்ஜெக்ஷன், வேக்சினேஷன், அந்த ப்ராசஸ் ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு மறுபடியும் இது என்ன கவலைக்கிடமாக இருக்குன்னா, இது வந்து முழுசாக நம்மளை விட்டு நீங்கவில்லை, அதாவது இராடிகேட் பண்ண முடியவில்லை. அதுதான் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, சம்மர் மாதங்களில் இது திருப்பியும் தலையை தூக்குறது தான் கவலையாக இருக்குது. நார்மலாக இதோடைய பரவல் அப்படின்றது பெருசாக ஸ்ப்ரெட்டிங் அப்படின்றது அந்த வின்டரில் ஆரம்பிக்கும். End of winter to early spring. Summer மாதத்தில் நம்மளாலே வெளியில் நட முடியாத நடமாட்டம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது இந்த கொரோனா வந்து எப்படி நமக்கு வருது? அதாவது சிங்கப்பூர்லாம் நம்மள மாதிரியே வெதர் தான், it's as hot, Chennai மாதிரியே அதே வெக்கே இருக்கக்கூடிய ஒரு நாடு. பட் அங்கேயும் பரவாயில்ல சம்மரில் வந்து ஸோ ஒருவேளை ரெசிஸ்டன்ஸ் ட்ரெயின் இருக்குமா அப்படின்ற ஒரு கவலை. இதில் வந்து ஒரு பாதிப்போ கவலைப்பட வேண்டியதோ எதுவும் இல்லை அப்படின்றது தான். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி என்ன பண்ண வேண்டும், அதோட சிம்டம்ஸ் என்ன, அதுக்குள்ள இன்ஜெக்ஷன்ஸ் என்ன நம்ம எடுக்க வேண்டும், பூஸ்டர் எக்ஸட்ரா, இம்யூனிட்டி எப்படி நம்ம நாமளே பார்த்துக்க வேண்டிய எப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து 2019-20 அந்த ஃபர்ஸ்ட் அட்டாக், செகண்ட் அட்டாக், அந்த லாக்டவுன் அந்த மாதிரிலாம் வருமானு கேட்டால் டூ ஏர்லி டு சே. இது வந்து லாக்டவுனுக்கு கொண்டு போய் முடியுமான்னு கேட்டால் not necessary. என்னையை பொறுத்த வரைக்கும் not necessary. இரண்டாவது, இது லோக்கலைஸ்ட் இன்ஃபெக்ஷனாக கூட இருக்கலாம். அது உடனே உலகம் ஃபுல்லாக பரவும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். It may be localised. சிங்கப்பூரில் ஏதோ ஒரு கிளஸ்டர்ஸ், ஏன்னா it's very small country இல்லையா, கடகடன்னு பரவி இருக்க கூடும். அதே போல் ஹாங்காங்லேயே அந்த மாதிரி ஒரு சில கிளஸ்டர்ஸுக்கு வந்து வந்திருக்கலாம். மூணாவது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரெயினாக இருக்கலாம். நம்ம வேக்சினுக்கு ரெசிஸ்டண்ட்டாக வளரக்கூடிய ஒரு சில ஸ்ட்ரெயின், அது இம்யூனிட்டி லோவாக இருக்கிற ஒரு சில கிளஸ்டர்ஸுக்கோ இல்லை ஃபுட் டைப் மூலமாக, I don't know, but இதெல்லாம் நடக்கக்கூடும். அது ஒரு ரெஸ்பிரேட்டரி டிசீஸாக தான் பார்க்குறாங்க ஒழிய அது வந்து WHO அலர்ட்டோ இது வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கவனத்தையும் எங்கேயும் வந்து நம்ம பார்க்கவில்லை. பரவுது, கவனமாக இருங்க. சந்தைக்கு இது எப்படி பாதிப்பாக இருக்கும்? ஆல்ரெடி நமக்கு ட்ரேட் வார் இருக்குது. ட்ரேட் வார் 90 டேஸ் வந்து ஹால்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு வேக்சினேஷன் கொடுத்து பறக்க வச்சிருக்கோம். இப்போ அதுக்கு நடுவில் புதுசாக இது ஒன்று வந்திருக்கு பாருங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்னு கேட்டால் காம்பினேஷன் வந்து ரொம்ப லீத்தல் தான், ரைட்? ஏன்னா பட் முக்கியமாக என்னோட நோக்கம் என்னென்னா, ஃபார்மசூட்டிக்கல் ஸ்டாக்ஸ் இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தீங்கன்னா pharmaceutical and health care stocks வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் வைத்திருக்கிறது நல்லது. இந்த பிரச்சனையிலையும் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு மனிதனாக தனிநபராக இருக்கும்போது covid திருப்பி வந்தால் எனக்கு கவலை தான், என்னையும் பாதிக்கலாம், யாரையும் பாதிக்கலாம். பட் அதே சமயத்தில் ஒரு முதலீட்டாளரை நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும்போது, சரி இதனால யாருக்கு என்ன பயன்? முக்கியமாக நம்ம மக்களுக்கு வந்து அது கஷ்டத்தை கொடுத்தாலும் ஒரு ஸ்டாக் இன்வெஸ்டராக பார்க்கும்போது ஓகே, அப்போனா ஃபார்மசூட்டிக்கல் ஸ்டாக்ஸ், அது vitamin E, vitamin C, etcetera etcetera tablets போகும். அது சம்டைம்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து மேண்டேட்ரி ஆக்கலாம் பெரிய அளவில் பருவ ஆரம்பிச்சோம்னா. மூன்றாவது ஹெல்த் கேர், அதாவது hospitals and oxygen facilities. So இந்த மாதிரி ஒரு ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து இதில் மிக அளவில் பெரிய அளவில் ஒரு பயன் அடையக்கூடிய ஒரு சூழல் வந்து மேபி there. But expectation, அதாவது எதிர்பார்ப்பில் கூட இந்த பங்குகள் எல்லாம் ஒரு ஓட்டத்தை ஓட விடும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இது எப்படி பரவுதுன்றது கொஞ்சம் கவனமாக இருங்க. நமக்கு வந்து ஓகே மேனேஜபிள் கேசஸ் தான், நம்ம பாப்புலேஷன் பெருசு, மேனேஜபிள், ஒன்றும் பெருசாக பயப்படக்கூடியது ஒன்றும் இல்லை, தைரியமாக இருங்க. பட் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ covid டைமில் வந்து நம்ம 2020ஆம் மாதம் 2020ஆம் வருஷம் மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் ஃபர்ஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணும்பொழுது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பட் உலகமெங்கும் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு டைமில் லாக்டவுன் என்னென்னு புரியாத ஒரு டைமில் இது எப்படி இருக்கும் அப்படின்ற தெரியாத பட்சத்தில் சந்தை வந்து ஒரு சரிவை சந்தித்து, முக்கியமாக நம்மளுடைய அந்த டைம் லோ, அந்த காலத்தோடைய ஒரு லோ 7511 புள்ளிகள், 7511 நிஃப்டியோட லெவல் நான் சொல்கிறேன். இது வந்து மார்ச் 22nd 23rd அந்த லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த சந்தை வீழ்ச்சி. பட் அதை தொடர்ந்து சந்தை வந்து ஒரு பெரிய அளவில் வீழ்ச்சியை சந்திக்கவில்லை. நீங்கள் எடுத்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சது, ஓப்பன் ஆச்சு, பார்ஷல் ரெஸ்ட்ரிக்ஷனோட ஓப்பன் ஆச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு லாக்டவுன் வந்துச்சு, மறுபடியும் இடம் விட்டு நீங்கள் உட்காரணும், மற்ற பல ரெகுலேஷன்ஸ்லாம் இருந்தது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து ஆன்லைன் இருந்தது. பட் அதே சமயத்தில் இந்த பீரியட் முழுக்க சந்தை வந்து செயல்பட்டு கொண்டே இருந்தது. எந்த நாட்டுடைய சந்தையும் வந்து இழுத்து மூடவில்லை கோவிட்னால. So because online trading is possible, அதுதான் the importance of online trading. நீங்கள் வந்து வர்த்தகம் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி திடீர்னு தலையை தூக்கி ஒரு பெரிய எந்த அதை வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆகும் ஒரு பட்சத்தில் டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து நெகட்டிவ் நியூஸ் ஒரு ஸ்மால் சரிவு வந்து கிடைக்கும். பட் அந்த சரிவு முடிந்த பிறகு ஓகே covid தானே, போன தடவை இது எப்படி ஆயிடுச்சு, அந்த ஹிஸ்ட்ரி தான் மறுபடியும் ரிப்பீட் ஆகும் என்பதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். சந்தை செயல்படும், பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இல்லைனாலும் ஒரு சரிவு இருக்கும். பட் சரிவுக்கு அப்புறம் மறுபடியும் சந்தை வந்து எப்படி அந்த ஃபர்ஸ்ட் டூ லாக்டவுன்ஸுக்கு அப்புறம் சந்தை செயல்பட்டதோ அதே போல் மறுபடியும் தொடர்ச்சியாக செயல்படும் என்பதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.